Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். ஹே அன்பு குழந்தையே, தோல்வி என்பது நீ பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும் போது உனக்கு வராது. அதை கண்டு எப்பொழுது நீ ஓடி ஒளிகின்றாயோ அப்போதுதான் தோல்வி உன்னிடத்தில் வரும். இன்று உனக்கு இருக்கும் கஷ்டம், வலி, வேதனை அனைத்தையும் உன் சாயப்பாவாக நான் நிச்சயமாக சரி செய்து தருவேன். எனக்கு எதுவுமே செய்யவில்லை என்றும் எனக்கு எப்போதும் நல்லதே நடக்காது என்றும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. நான் சொல்வது அனைத்தையும் நீ புரிந்து கொள்ள இன்னும் உனக்கு அந்த ஞானத்தை நான் இன்னும் தரவில்லை. இது என் ரகசியம். உனக்கு வெற்றி பாதையை உருவாக்கும் வேளையில் உன் சாயப்பா இறுதியான இடத்தை எட்டிவிட்டேன். என் குழந்தையே, நீ என்னை நம்பினாலும் நம்பாவிட்டாலும், உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்தாலும் இல்லை நீ அவமானப்பட்டாலும், உன் வாழ்க்கையை நீ சலித்து கொண்டே வாழ்ந்தாலும் சரி, ஆனால் நான் இப்பொழுது சொல்வது உன் வாழ்க்கையில் நிச்சயம் நடந்தே தீரும். உனக்கான நல்ல விஷயம் இப்போது நெருங்கிவிட்டது. உனக்கான நல்ல விஷயம் இப்பொழுது நெருங்கிவிட்டது. நீ கேட்டதை உன் கைகளில் நான் நீ சந்தோஷப்படும் அளவு நான் கொடுக்கப் போகின்றேன். நீ இந்த உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை நான் அறிவேன். கனவை உனக்கு உன் காய காயத்தோடு நான் எதையும் பார்த்து பார்த்து செய்வேன். எது உனக்கு நல்லதோ அதை மட்டுமே நான் உன் கைகளில் கண்டிப்பாக சேர்ப்பேன். நீ யார், எப்படிப்பட்டவன் என்பதனை யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. அப்படி நிரூபிக்க வேண்டுமானால் நீ கடைசியில் பிறப்போ பிறக்கப் போவது கெட்டவன் என்ற பெயரை மட்டும்தான். நீ உன் கடமையை மட்டும் சரிவர செய்தாலே போதும். இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன் உறவுகளும் உன்னை சரியாக புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் நீ இரு. இனி உன் வாழ்வில் நிச்சயமாக நடக்கும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் காலத்தின் கைகளில் கிடைக்கும். நீ என்னிடம் கேட்டது ஏன் தாமதமானது என்றும் அது ஏன் உனக்கு கிடைக்கவில்லை என்பதும் காலம் உனக்கு பதில் சொல்லும். நிச்சயமாக நான் அதை உனக்கு உணர்த்துவேன். நீ பட்ட வேதனையும் துன்பமும் துயரமும் துக்கமும் இந்த நல்லதுக்காகத்தான் நீ பட்டால் என்பதனை இந்த காலம் உன்னிடம் பதில் சொல்லும். நீ கவலைப்படும் போதும் கண்ணீர் விடும் போதும் உன் கண்ணீரை துடைக்க ஆள் இல்லை என்று நீ ஒரு பொழுதும் கவலைப்படாதே. அந்த நேரத்தில் யாராவது ரூபத்தில் உன் சாயப்பா நான் வந்து உன் கண்ணீரை துடைத்து உனக்காக உதவி உதவுவேன். செய்வினை நீ எதை நினைத்தும் அதிகமாக கவலைப்பட்டு கொண்ட விஷயத்தை சாயப்பா உனக்கான சாதகமாக மாற்றி அதில் வெற்றியடைந்து அதை உன் கைகளில் ஒப்படைக்கவே நான் இருக்கின்றேன். நடக்கப் போவதை அனைத்தையும் சந்தோஷமாக வரவேற்று மகிழ்ச்சியாக வாழ நீ தயாராக இரு. மகிழ்ச்சியோடு நீ இரு. உன் கண்ணில் கண்ணீர் வரக்கூடாது. உன்னுடன் உன் சாயப்பா உனக்கு பக்க துணையாக இருந்து உன்னை நான் வழிநடத்தி செல்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.